எப்படியோ இதெல்லாம் சந்தையில் வாங்கணும்னா எவ்வளோ இருக்கும்?
1/4 கிலோ வரும்.
1/4 கிலோ. கிளைய வந்து வெட்டி விட்டுறணும். அத்தை இங்கேயே வெண்டைக்காய் இருக்கு. ஒரு தக்காளி சூப்பராக இருக்கா? அடுத்து கொத்தவரை. சூப்பரான ஹார்வெஸ்ட் இன்னைக்கு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னடா நான் இந்த காஸ்டியூம்ல, எங்க அத்தை இந்த காஸ்டியூம்ல இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மணி இன்னும் 8 கூட ஆகல. அக்யூரேட்டா ஒரு 7:30 இருக்கும் அத்தை. 7:30 தான் இருக்கும். எங்க ஊர்ல பாருங்க பனி பெய்யுது. அது இல்லாம நேத்தே நான் எங்க ஊர்ல சந்தைக்கு போகாதனால இன்னைக்கு எங்க garden ல இருக்கிற காய்கறி வச்சு எங்க அத்தை இன்னைக்கு அசத்த போறாங்க. அதனால காயில வெஜிடபிள்ஸ் கட் பண்ண போறோம். அங்க போலாம்,
வாங்க போகலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். எங்க garden ல காய் வெஜிடபிள் கட் பண்ண போறோம்.
இதுலேயும் சன்னமல்லியிலே பூச்சி அரிக்குது. சன்னமல்லிக்கு அடிச்சுக்கணும். இந்த பூச்சி அரிக்குது.
எல்லாத்துக்கும் இன்னைக்கு மருந்து ப்ரிப்பேர் பண்ணி மருந்து அடிக்கணும். அது ஒரு வேலையா இருக்கு. இதுல டைம் இருந்துச்சுன்னா நாங்கள் மருந்து அடிக்கிறது உங்களுக்கு இதுலயே அட்டாச் பண்றேன். வாங்க வெஜிடபிள்ஸ் கட் பண்ண போவோம்.
முத்தியே போச்சு.
முத்தி எடுத்து
இதெல்லாம் குட்டை வெண்டைக்காய், இதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் அறுத்துடணும். ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு இந்த காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கணும். இது மாதிரி முத்திடுச்சு. போங்க போகலாம்.
இதெல்லாம் குட்டை வெண்டைக்காயாம். எங்க அத்தை பேசுறதே கேட்கும் நல்லா. தும்பல் வேற வருது பனியில.
இன்னும் நல்லா சொட்டரை இழுத்து விடு.
வாங்க வாங்க, அடுத்த ஸ்பாட்.
இந்த கொடியெல்லாம்
பீன்ஸ் பீன்ஸ் அங்க வேற பீன்ஸ் எப்படி தொங்குதுன்னு பார்த்து பார்த்து பறிட்ட ஒன்னுடாதீங்க. இன்னைக்கு பீன்ஸ் பொரியல் தான் வீட்டில். இங்க பீன்ஸ் இருக்கு, மெத்தையில காராமணி, அது என்னது லாங் பீன்ஸ் இருக்கு, கொத்தரவங்காய் இருக்கு. இது மூணுத்தையும் பொடி பொடியா அரிஞ்சு ஒரு புதுவிதமான பொரியல். இல்லத்த எவ்வளவு இதாகுது பாரு. சங் சங் சங். ஐயோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இது மாதிரிலாம் சந்தையில கூட வாங்க முடியாது. அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
சந்தையெல்லாம் வாங்கினோம்னாக்கா எல்லாம் முத்தி போய் இருக்கும். இப்போ நம்மக்கிட்டங்கும் போது ஃப்ரெஷ்ஷாக நல்லா பிஞ்சாக பார்த்து அறுத்து பொரியல் பண்ணணும்.
ஆமா, நமக்கு வேணுங்கிறப்ப வேணுங்கிற அளவு.
இதை மேலே இதில் கவரில் 2-3 பையில் போட்டு அந்த கொடி ஏற்றி விட்றதுலேயே மேலேயும் வச்சிடலாம். இன்றைக்கெல்லாம் பீன்ஸு, வெண்டை விதை, அவ இன்னும் என்னமோ தானே 3-4 வரையும் போடணும். 1/4 கிலோ பீன்ஸ் இருக்கும்.
இவ்வளவு இருக்கு, இன்னும் இருக்கு.
அவ்வளோதான்.
நான் இங்க ஒண்ணு இருக்கேன்.
எங்க இதெல்லாம் இந்த பந்தல்னா அறுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். இது இந்த கொடிக்குள்ளே சந்துக்குள்ளே இருக்கிறதுனால தெரியாதுன்னு வச்சுக்கேன்.
இந்த பீன்ஸ் முடிஞ்ச உடனே ஒரு பீன்ஸ் பந்தல் மேல போட்டுடலாம்.
முன்ன அப்படி தான் 3-4 வருஷத்துக்கு முன்ன தான் போட்டோம்.
பா, எப்படியோ இதெல்லாம் சந்தையில வாங்கணும்னா எவ்வளோ இருக்கும்?
1/4 கிலோ வரும்.
1/4 கிலோ கொஞ்சமா வச்சுக்கிட்டே 20 ரூபான்னு விற்கிறாங்க சந்தையில.
30 ரூபா வரும் நினைக்கிறேன்.
அங்க ஒரு விதைய போட்டு அதுக்கு தண்ணி ஊத்துறோம், இவ்வளோ கொடுத்துருக்கு.
இந்த எங்கள் வீட்டு முள்ளங்கி, அது கத்திரி செடி இதெல்லாம் போடவும் காலை கிழங்கு பெருக்கல. அதுக்கு தான் இதெல்லாம் இடைவேளை இடைவேளை விட்டு போடணுங்க. கட்டை எடுத்து கையில் வை.
பாஸ் கட்டை பிடிச்சிக்க.
நெருக்க போட்டோம்னாக்கா இப்படி தான் போடணும். அது அந்த பையில போட்டு போடலாம். இங்கே பாரு,
அதனால நாங்க இப்ப எல்லா முள்ளையும் புடிங்கிட்டு
இங்கே பாரு, இந்த முள்ளங்கி பாரு, இது ஒரு மாதிரியே வருது பாரு,
பூ வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
இப்போ இது பாரு, கட்டை நல்லா முத்திக்கிச்சு.
இது இன்னும் முள்ளங்கியே இல்லை, முள்ளங்கி இல்லை அதில்.
கட்டை முத்துனாலே என்னமோ கிழங்கு பெருசாகல.
இங்கே பாரு, இந்த பூச்சி பாரு, இந்த பூச்சி இல்லை புழு பாரு.
புழுவு.
இந்த புழு தான் செடியை திங்கிறது. அதுக்கு தான் வாரத்தில் ஒரு நாளைக்கு வேப்ப இதை ஊற போட்டு போட்டு அடிக்கணும்.
இந்த மாதிரிலாம் எல்லாம் தனித்தனியா வைக்கணும். இதுல இருக்கிறத கூட அதுல ஒட்டிட்டோம்.
இதில் இனிமேல்லாம் முள்ளங்கி போடக்கூடாது. ஏன்னா கத்திரி செடியில் வந்து எப்பயுமே இயற்கையாக கத்திரிக்கையில் புழு வைக்கும். அதனால் அது வந்து முள்ளங்கிக்கு தாக்கிக்கும். முள்ளங்கிலாம் நம்ம கவரில் போட்டு ரெண்டு ரெண்டு விதை போட்டு வச்சோம்னா போதும். இதுக்கு வந்து கத்திரி செடிக்கு களை வெட்டி தீனி வச்சாவே இது ஒரு காய் காய்க்கும்.
இங்க இனிமேட்டு கத்திரி செடியா வச்சுக்கலாம்.
வருஷம் 360 நாளும் காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. தீனி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கத்திரிக்காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
அடுத்து முள்ளங்கி ஹார்வெஸ்டிங்
முள்ளங்கி இப்போ இந்த முள்ளங்கி இன்னும் ஒரு 10 முள்ளங்கி இருக்குது. அது முத்துறதுக்குள்ளே மேலே கவரில் நிற்கிறத போட்டுக்கணும்.
போட்டு வைக்கணும் இன்னைக்கெல்லாம்.
ஒரு 5 பையில போட்டு வச்சோம்னா போதும்.
Super super.
5 பையில போட்டு வச்சா அது ரெண்டு ஒரு 10 கிழங்கு வந்தால் போதும்.
அந்த பக்கம் ஹார்வெஸ்ட்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த பக்கம் இந்த முட்டைக்கோஸ்ல என்னன்னு தெரில, கரெக்டாக இம்புட்டி இலைய விட்டுப்புட்டு நடுவில் மட்டும் போய் பூச்சி தாக்கி வச்சிருக்கு. இந்த முட்டைக்கோசு அந்த முட்டை கரெக்டாக பெருசு பெருசாக இருக்கிறதுல தான் இப்போ அது வேலையை காட்டி வச்சிருக்கு. பாரு,
அது இலையெல்லாம் கட் பண்ணிருந்தோம்னா கூட இது இருந்திருக்கலாம்.
சோறு போட்டு சாப்பிடலாம் மாட்டோம் அந்த சைஸ் இலை. நல்லா அடியில் கட் பண்ணும். இந்த மிளவா மருந்து போட்டு விட்டோம் கொஞ்சம் லைட்டாக.
இல்லை அன்றைக்கி அந்த மருந்து அடிச்சு விட்டுலாம். இந்த முட்டைக்கோசு
இன்னைக்கு எல்லாத்துக்கும் மருந்து சும்மா வேப்ப. எங்கள் அத்தை ஏதோ இயற்கையெல்லாம் ஃபோனில் பார்த்து இயற்கையாக ஏதோ ஏதோ வெஜிடபிள்ஸு எல்லாம் போட்டு ஒரு இது ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரோஸ் பூ. ஆமாம், இந்த மாதிரி பூ பூத்தோடனே கிளைய வந்து வெட்டி விட்டுறணும். உரம் போட்டதுக்கு அதுக்கு பெருசாகவும் இருக்கும் பூவு. கேமராலாம் சின்னதாக தெரியும் நினைக்கிறேன். என் கையை விட பெருசாக இருக்கேன், உள்ளங்கையை விட. சாரி, கொஞ்சம் நாங்கள் பார்க்காதனால வெண்டைக்காலம் முட்டி பிடிச்சி.
வெண்டைக்காய் உடைச்சதுதான் மடங்கு. நாலத்த மாமாவும் பார்த்துட்ட. அப்படியே எங்க வீட்டு சோளம் பார்த்தீங்களா, தென்னை மரம் மாதிரி வளர்ந்துருக்கே. என்னை விட ஹைட்டா இருக்கு.
இப்படி இப்படி இது தக்காளி இந்த பக்கம் ஒரு கவுரு போட்டு இழுத்து விடணும்.
ஆத்தாடி எவ்வளோ பெருசு வெண்டைக்காய். அத்தை இங்கேயே வெண்டைக்காய் இருக்கு.
இந்த ரெண்டு காய் இருக்கு. இதெல்லாம் முத்திருச்சு. இதுதான் ஒன்றாவும் ஒன்றாகாது. வெண்டைக்காயெல்லாம் எப்பயுமே 1 to 1 நாளைக்கு அறுவடை பண்ணி விடணும். இதில் 5-6 காய் எது
அதுதான் கீழே இருக்கு பாருங்க, எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கு.
இதெல்லாம் முத்தி போச்சு.
இதோ இங்கே ஒன்று இருக்கு.
என்னங்கிறது?
இந்தா கீழே. யூடியூப்ல முத்துன வெண்டைக்காய்க்கு ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்கணும்.
முத்தனை வெண்டைக்காயை காயை போட்டு கடிச்சிங்க நீ உன் புருஷன்.
நாங்கள் கஷ்டப்பட்டு வச்சதே தக்காளி கண்ணும் பச்சை மிளகாயும் தான். ஏன்னா வீட்டுக்கு அதுதான் நிறைய தேவைப்படுங்கிறதுனால. இப்போ தக்காளி சூப்பராக இருக்கா? அம்மாடி பார்த்து வாங்க. இந்தாண்டா பச்சை மிளகா. இது ஒரு வெரைட்டி ஆஃப் பச்சை மிளகா. நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்க. நான் இங்கே காட்டுறேன் பாரு. இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. அந்த டார்க் கலர்ல இது வந்து சாதா மிளகா, ஓகேவா? லைட் க்ரீனா இருக்கிறது சாதா மிளகாவோட பச்சை மிளகா. டார்க் க்ரீனா இருக்கிறது அந்த சீனி மிளகா சொல்லுவாங்கல்ல, சும்மா ஒரு மிளகா போட்டாவே காரமே, அந்த மிளகா. வெளியே அவுட்டர்ல முடிச்சிட்டோம், ஃப்ரண்ட்ல முடிச்சிட்டோம், இப்போ வீட்டுக்குள்ள வந்துட்டோம். பாவக்காய் நல்லா இருக்கு. அதோட பெரிய பெருசா இருக்கு. நல்லா காட்ஸில்லா மாதிரி இருக்குல்ல.
ரெண்டுமே அரை கிலோ காய் வரும்.
அரை கிலோ காய் வருமா? இந்த வாரத்துக்கு ஒரு நாள் சமையல் முடிஞ்சிச்சு. ஆபா அடுத்ததா மொட்டை மாடி டூர். பறந்து விரிந்த எங்க பச்சை பசுமையான உலகத்தை பாருங்கள்.
என்ன இந்த அவரைக்காய் எப்படி தான் போட்டாலும் எப்படி பூச்சி வச்சிருது?
கரெக்டா பறிக்கிற ஸ்டேஜ்ல வச்சிருக்குத்த.
ம்
ஓ, அடுத்து கொத்தவரை. எங்க கேமராமேனை காணோம். அடுத்து கொத்தவரை.
ஒரு கை அளவுக்கு காய் வரும். இல்லை நாங்களும் எவ்வளவோ போட்டு பார்க்குறோம், அப்பயுமே பூச்சி வருது. இன்றைக்கி புது விதமான மருந்து அடிக்கணும்.
நல்லா எங்கள் அத்தை ஒரு வாரமாக அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு. இந்த புடலங்காய் காயே வைக்க மாட்டேங்குது.
இது எதனாலன்னு தெரில, காய் வைக்க மாட்டேங்குது. விதை ரெண்டு போட்டிருக்கோம், பார்க்கலாம். இது இந்த சாயங்காலம் வந்து இதெல்லாம் கட்டணும்.
அடுத்து இது ஒரு டைப் ஆஃப் பாவக்காய். இது இவ்வளோதான் சைஸு.
இன்னைக்கு சாம்பாருக்கு இந்த சாம்பாருக்கு போதும். சாம்பாருக்கு வச்சு
அது ஒடிக்கும் போதே அது ஒரு வாசம்,
இன்னும் கொத்தமல்லி இந்த வெந்தயக்கீரை தான் எதனால் இப்படி ஆச்சுன்னே தெரிய மாட்டேங்குது.
செம்ம வாசம்.
இப்போ எங்கள் வீட்டு வால் வெள்ளரி
வாழ்வெள்ளரி ஃபர்ஸ்ட் டைம் அறுவடை பண்றோம்.
இதெல்லாம் நாங்களாம் செடி போட்டு காய் அறுப்போம்னே தெரியல, ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன். இன்னும் பிஞ்சில வச்சிருக்கு. வாட்டர்மெலன் இங்க பாரு, அது முலாம்பழம். முலாம்பழம் முலாம்பழம் மூணு மூணு காய் வச்சிருக்கு.
இந்த அப்படியே கரெக்டாக இருக்குது இந்த பீன்ஸ். ஆனால் ஒன்று ஒன்று என்னமோ முத்தன மாதிரி வருது.
தனி மணி 8 மணி இருக்குமா? 8 மணி ஆச்சுப்பா. கார்டனுக்குள்ளே வந்தால் டைம் போகிறதே தெரியாதாட்டுக்கு. அப்புறம் குக்கிங் பண்ணும் எங்கள் அத்தை. ஏ பச்சை பட்டாணி பாரு பிஞ்சே வச்சிருக்கு. அந்தாண்ட பூவோட தான் பார்த்தேன். வெள்ளரி.
இன்னைக்கு இது லூக்கில் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், இது பண்ணிக்கலாம்.
கீரைலாம் சூப்பராக இருந்திருக்கு.
இது
அதுலேயும் கீரையிலையும் ஏதோ பூச்சி தாக்குதல் ஆரம்பிக்குது.
புளிச்சக்கீரையே ஒன்று மிளகு போச்சு. புளிச்ச சாயங்காலத்துக்கு போகணும் தான். ஒன்று அது மிளகா செடிக்கும் தாக்கிக்கும்.
வாங்க அக்கா வாங்க, எங்களிடம் அனைத்து வகையான காய்கறிகளும் பூக்களும் கிடைக்கும். வால்வெள்ளரி, பாவக்காய், முள்ளங்கி, வால் பீன்ஸ், வெள்ளரி, குட்டை வெண்டைக்காய், வால் வெண்டைக்காய், பீன்ஸ், ஒயிட் ரோஸ். நாட்டு ரோஸ்லயே 2 டைப் இருக்கு. ஒன்று அது ரோஸ் கலர், அது லைட் ரோஸ். அவரைக்காய், கொத்தமல்லி. வாங்கக்காய் வாங்கல். அனைத்து வகையான காய்கறிகளும் எங்களது மாடி தோட்டத்தில் கிடைக்கும். ஆனா என்ன, எங்களுக்கு மட்டும்தான் இருக்கும்.
சூப்பரான ஹார்வெஸ்ட் இன்னைக்கு, the best. நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு இருக்கு. அப்பா வெயில் பாரு எப்படி அடிக்குதுன்னு. அவ்வளோதான் எங்களோட garden அறுவடை. திராட்சை எடுக்க முடியாது, ஏன்னா நாங்கள் திராட்சையை வந்து அது பழுக்கும் போது அப்படியே செடியிலேருந்தே பறித்து பறித்து சாப்பிட்டுக்குவோம். இன்னொரு நாள் கீரை ஹார்வெஸ்ட் பண்ணுவோம், அது உங்களுக்கு காட்டுறோம். அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பாய்.